வேலைக்காரி, இது ஒரு குடும்ப கதை. என் தோழிக்கு 3 வேளை சாப்பாடும் போட்டுக்க துணியும் கொடுத்தா வீட்டிலேயே தங்கி கூப்பிட்ட நேரத்துக்கு ஆஜராகி இரவு பகல் எந்த நேரத்திலும் வேலை செய்யக்கூடிய ஒரு வேலைக்காரியை தேடிக்கிட்டு இருந்தா. இந்த காலத்தில் நடக்கிற காரியமா அது? இந்த மாதிரி ஒரு வேலைக்காரி எங்கேயாவது கிடைப்பாளா? எனக்கு நம்பிக்கையே இல்லை. ஆனால் இந்த முறை அவள் வீட்டுக்கு நான் போன பொழுது தான் பார்த்தேன். அவள் நினச்சதை சாதிச்சிட்டா. அவள் வீட்டு சமையல் அறையில் ஒரு வயசான அம்மா சமையல் வேலையில் தீவிரமாக ஈடுபட்டுக்கிட்டு இருந்தாங்க. எனக்கு ஆச்சரியமாக போயிடுச்சு. தோழி ரூமுக்குள்ளே போன உடனே தோழிக்கிட்ட நான் மெதுவாக கேட்டேன், நீ உண்மையிலேயே பெரிய சாமர்த்தியசாலி தாண்டி, நினச்சதை சாதிச்சிட்டியே, வீட்டோட சமையலுக்கு ஆளை பிடிச்சிட்டியே, எப்படி நீ கிடச்சாங்க அப்படின்னு. அதுக்கு அவ சொன்னா, அதை ஏண்டி கேட்குற, நானும் ரொம்ப யோசித்து யோசித்து பார்த்தேன். நம்ம கண்டிஷனுக்கு, அதாவது சோத்துக்கும் துணிக்கும் வேலை செய்யக்கூடிய ஆள் ஒருத்தி இருக்கிறதா தெரியவே இல்லை. எங்கே யார் யார்கிட்டயோ விசாரித்தேன், கிடைக்கவே இல்லை. யோசித்து பார்த்தேன், டக்குன்னு உடனே போய் கூட்டிக்கிட்டு வந்துட்டேன் அப்படின்னா. யாரடி அது, ரொம்ப அதிசயமாக இருக்குது, கூப்பிட்ட உடனே வந்துட்டாங்களா அப்படின்னு. ஆட, எங்கள் மாமனார் காலமான பிறகு கிராமத்து வீட்டில் தனியாக சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு கிடந்தாங்க எங்கள் மாமியார். நான் இது வரைக்கும் கண்டுக்கவே இல்லை. டவுனில் வேலைக்காரி, சம்பளம், அவங்க செய்கிற வேலையெல்லாம் பார்க்கும்போது மாமியாரை கொண்டு வந்து வச்சுக்கிட்டா சிக்கனத்துக்கு சிக்கனமும் ஆச்சு, பாதுகாப்புக்கு பாதுகாப்பும் ஆச்சுன்னு பட்டுச்சு. உடனே இங்கேருந்து கிராமத்துக்கு கிளம்பி புறப்பட்டு போய், உங்கள் மகனுக்கு உங்கள் சமையலை சாப்பிடணுன்னு ரொம்ப நாளாக ஆசையாக இருக்கான், நீங்கள் வாங்க அப்படின்னு ஒரு பேச்சுக்கு சொன்னேன். உடனே ஒரே பெருமையாக நினச்சிக்கிட்டு பெட்டியை தூக்கிக்கிட்டு கூடவே வந்துருச்சு என்று சொல்லிட்டு விழுந்து விழுந்து சிரித்தாள் என் தோழி. ஆனால் அவள் தன் மகனின் தாய் பாசத்திற்காக ஏங்கி வந்தாள் என்பது தெரியாமல்.